அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அடிக்கிற வெயிலுக்கு நோன்பு திறக்கும் போது சில்லுன்னு ஒரு கப் ஏதாவது குடிச்சா தான் நமக்கு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ வெறும் சவ்வரிசையும் கஸ்டர்ட் பவுடரையும் வச்சு எப்படி சூப்பரான ஒரு ட்ரிங்க் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி ட்ரிங்க் செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு கப் தண்ணிக்கு 2 table spoon milk powder mix பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. கா கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே கொஞ்சம் போல் வெனிலா எசன்ஸ், அதாவது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு ட்ராப் சேர்த்து கொண்டாலே போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. அண்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு லேசாக சீனி எல்லாமே கரையிற அளவுக்கு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப கலகலன்னு கொதிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சீனி கரையும் வரைக்கும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா சின்ன பவுலில் ஒரு கா கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரெஷ் மில்க் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீங்கள் கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி ட்ரிங்க் டே ஸ்பெஷலே கஸ்டர்ட் பவுடர் தான். நீங்கள் என்ன பிராண்ட் கஸ்டர்ட் பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இந்த மில்கில் கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. பொதுவாகவே கஸ்டர்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது லேசாக சின்ன சின்ன கட்டிகள் வரும் இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு ட்ரிங்க் செய்யும்போது எந்த ஒரு சொதப்பலும் வராமல் சூப்பராக வரும். அண்டு மில்க் வந்து லேசாக சூடாகிட்டு இருக்கும்போது இந்த கஸ்டர்ட் பவுடர் எல்லாத்தையுமே இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிக்கிற நேரமே நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பால் லேசாக சூடாகிட்டு வரும்போதே இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கை சேர்த்து விட்டுடுங்க. அண்ட் முக்கியமாக கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நீங்கள் இது மாதிரி சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பால் அப்படியே லேசாக திக்னஸாக ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு அழகாக விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஆஃப் பண்ணி விட்டதுக்கு அப்புறமும் ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் இந்த பாலை வந்து நல்லாவே கிளறிட்டே இருங்க. அப்போ கட்டி ஆகாமல் அந்த க்ரீமி டெக்ஸ்சர்லேயே நமக்கு அது கிடைக்கும். பாலில் இருக்கிற சூடு நல்லாவே தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பால் வந்து கொட்டும் போதே எந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சராக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நல்லாவே கூலாகும் வரைக்கும் 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். அண்ட் நம்ம நோம்பு திறக்கிற நேரத்தில் ட்ரிங்க்ஸ் செய்வோம் இல்லையா, அந்த நேரம் இது மாதிரி ஒரு சட்டியில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வரும்போது கா கப் அளவுக்கு சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாலில் ட்ரிங்க்ஸ் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சவ்வரிசி அரைக்கட்டும், கஸ்டர்ட் பவுடர் அரைக்கட்டும், எல்லாத்தோட அளவுகளையுமே மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கப் பாலுக்குரிய அளவுகள் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த சவ்வரிசி நல்லாவே டிரான்ஸ்பேரண்ட்டாக மாறுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
சவ்வரிசி இது மாதிரி நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அண்டு நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கலாம். பொதுவாக இது மாதிரி சவ்வரிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பசத்தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளால் டிரெக்டாக வந்து ட்ரிங்க்கில் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்காக வேண்டி ஒரு கப் நார்மல் தண்ணியில் நல்லாவே அந்த சவ்வரிசியை கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றொண்டா வாரத்துக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு கப் தண்ணியோ இல்லாட்டி 2 கப் தண்ணியில் நல்லாவே அதை கழுவி இது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த கஸ்டர்ட் மில்க் நல்லாவே கூல் ஆகுனதுக்கு அப்புறமாவே இந்த ட்ரிங்கை செய்து கொள்ளுங்க. அண்டு முக்கியமாக இந்த டெக்ஸ்சர் ரொம்ப க்ரீமியாவோ அப்படி இல்லாட்டி திக்னஸ் அதிகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போல் மில்க் சேர்க்குறதுல எந்த தவறுமே இல்லை, நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே இந்த மில்கோட சேர்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக இந்த சவ்வரிசி எல்லாமே ஒன்றொண்டா பிரிஞ்சு வார அளவுக்கு நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 வகையான கிரேப்ஸ் எடுத்திருக்கிறேன், ஒரு பாதி ஆப்பிள் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் போல் மாதுளம் பழம் அண்ட் 2 வாழைப்பழம். முக்கியமாக நீங்கள் வாழைப்பழம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு இந்த ட்ரிங்க் வந்து சூப்பராக இருக்கும். அண்டு கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ் தான் சேர்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நம்மளோட வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதோ நீங்கள் அதை வச்சு கூட இந்த ட்ரிங்க் பண்ணிக்கலாம். முக்கியமாக மாம்பழம், பப்பாசி பழமெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேர்த்துருந்த இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்டு வீட்டில் வந்து ஏதாவது நட்ஸ், பாதமோ பிஸ்தாவோ அதே மாதிரி ப்ளம்ஸ் இருந்தால் கூட இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க, இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நோம்பு காலங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும் போதும் இந்த ஒரு கப் மில்கே நமக்கு அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடவே வேணாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்மளோட சேனலில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் கஸ்டர்ட் மில்கில் ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், சவ்வரிசி இது எல்லாமே சேர்த்து இதை ஒரு கப் குடிக்கும் போதே நமக்கு கஞ்சும் வேணாம், ஷார்ட்டீட்ஸும் வேணாம், இது மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா குடிக்கும்போது லேசாக கடிப்படும் போது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி கொஞ்சம் போல் பிஸ்தா சேர்த்துக்கிறேன். இது வந்து கட்டாயம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஸோ இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடவே வேணாம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு நோன்பு திறக்கிற நேரத்தில் இந்த ஒரு கப் ட்ரிங்கே நமக்கு அமிர்தத்தை விட சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் வெறும் சவ்வரிசை மட்டும் வச்சு சூப்பரான ட்ரிங்க் எப்படி செய்யலாம் அப்படின்னு ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோட இதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டுமே ஒரே மெத்தடாக இருந்தாலுமே டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாகவும் இருக்கும், அல்டிமேட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி செய்ய போகிற ட்ரிங்க் அளவு பார்த்தீங்கன்னா 4 இல்லாட்டி 5 பேருக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். 250 மில்லி உள்ள கப்பில் 1.5 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே உங்களுக்கு இனிப்புக்காக வேண்டி சீனியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மைடும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மைட் சேர்த்துக்கிறேன். அண்ட் இது எல்லாத்தையுமே லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பால் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுவே உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மில்க் பவுடர் சேர்த்தாலே இதே கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இந்த ட்ரிங்கை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி மில்க் பவுடரை பாலில் நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடுங்க. லேசாக வந்து பால் சூடாகும் வரைக்கும் கிளறி விட்டுடுங்க. ஸோ பால் வந்து நல்லாவே சூடாகும் வரைக்கும் நம்ம இன்னொரு சின்ன கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இதை வந்து சரியாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மில்க் கொதிக்கிற அளவுக்கு சூடாகணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். லேசாக அதிலிருந்து ஆவி வரும்போது, லேசான சூடு வரும்போதே நம்ம கரைச்சி வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கைவிடாமல் நீங்கள் வந்து இது மாதிரி கிளறிட்டு இருக்கும்போது இந்த பால் வந்து லேசாக திக்னஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் போட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப நேரம் கிளறணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் பார்க்குற கன்சிஸ்டன்சியில் உங்களோட பால் வந்து லேசாக திக்னஸாக வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒரு டெசர்ட் மாதிரி இதை சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இதை விட கொஞ்சம் கூடுதலான கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் உங்களுக்கு இது கிடைக்கும். நம்ம இது வந்து ட்ரிங்காக குடிக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரிங்க் வந்து சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஸோ இது மாதிரி பாலை வந்து ஆறுனத்துக்கு அப்புறமா அதில் சூடு எல்லாமே தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1 ஹவர் இல்லாட்டி 2 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாவே கூல் பண்ணி எடுத்துக்கலாம். மில்க் நல்லாவே கூலாகுனதும் இந்த ட்ரிங்கை செய்கிறதுக்கு முதல் ஒரு சட்டியில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அது நல்லா கொதிக்கும் போது நம்ம மில்க் எடுத்தோம் இல்லையா கப், அதில் 1/2 கப் அளவுக்கு இது மாதிரி சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாமே நல்லா டிரான்ஸ்பேரண்ட்டாக வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க் ஸ்பெஷலே நம்ம எந்த அளவுக்கு சவ்வரிசி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த ட்ரிங்க் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக சவ்வரிசி வேக வச்சாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதில் லேசான பசத்தன்மை இருக்கும். ஸோ டிரெக்டாக நீங்கள் இதை வந்து மில்கில் சேர்த்துடாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 கப் தண்ணியால் இது மாதிரி அதை அலசி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பசத்தன்மை எல்லாமே போய் நல்ல ஒத்த ஒத்தையாக அந்த சவ்வரிசி கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 இல்லாட்டி ஒரு 4 கப் தண்ணி இது மாதிரி ஊற்றி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பசத்தன்மை எல்லாமே போய் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்ல அழகான சவ்வரிசி, அதாவது ட்ரிங்கோடு சேர்த்து குடிக்கிற அளவான பதத்தில் நமக்கு கிடைக்கும்.
மில்க் நல்லாவே கூலாகுனதும் இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த டெக்ஸ்சரை பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு நல்ல க்ரீமியாக இருக்குது அப்படிங்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கூடவே நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே மில்கோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடியும் செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். ஸோ நல்லாவே இது மாதிரி சவ்வரிசி மில்கோட ஒண்டொண்டா வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வெட்டி வச்சிருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 வகையான கிரேப்ஸ் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் போல் ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கிறேன், க்ரீன் ஆப்பிள் அண்ட் வாழைப்பழம் எல்லாத்தையுமே நல்ல குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வாழைப்பழம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே பப்பாசி பழம், மாம்பழம் இது எல்லாமே சேர்த்திங்கன்னாலே இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இது மாதிரி ப்ளம்ஸ் அண்ட் பிஸ்தா, பாதம் கொஞ்சம் போல் நட்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. குடிக்கும்போது கடிப்படும் போது இன்னுமே அந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நல்ல க்ரீமி டெக்ஸ்சரோட நிறைய ஃப்ரூட்ஸோட நல்ல ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க் இஃப்தார் டைமில் குடிக்கும்போது மனசு வயிறும் சூப்பராக நிறைஞ்சிரும் இல்லையா? அண்ட் கண்டிப்பாக இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஒரு கப் ட்ரிங்கே நமக்கு தாராளமாக போதும். ஸோ இந்த நோம்பில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் மட்டும் சரி வச்சு இந்த ட்ரிங்கை செஞ்சு பாருங்கள். முக்கியமாக சவ்வரிசி போட்டு செஞ்சாலே இந்த ட்ரிங்க் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணவே வேணாம். அண்ட் அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.